Welcome to Murugesh Real Estate. நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் டெய்லியும் போடுற அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாமுங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் 20 சென்ட் பூமி மிக மிக குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோமுங்க. பாருங்க, இதுதான் லேண்டு. இது வெறும் எம்டி லேண்டுங்க. நல்லா அருமையான செம்மண் நிலம். சுற்றி வந்து விவசாயம் பண்ணுறாங்க. இந்த பூமி வந்து பார்த்திங்கன்னா எம்டியாக தான் இருக்குதுங்க. பக்கத்துலாம் வந்து பார்த்திங்கன்னா வில்லேஜு, ஊரு, இது தோப்புக எல்லாமே இருக்குங்க. நம்ம லேண்டு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா வில்லேஜுங்க, தோப்பு எல்லாமே இந்த ஏரியாவில் இருக்குதுங்க. நல்ல ஒரு அருமையான செம்மண் பூமி. இதனோட ப்ரைஸ் வந்து நீங்கள் இந்த ஏரியாவில் எங்குமே கிடைக்காத விலையில் கிடைக்குதுங்க. என்ன விலைன்னு பார்த்தீங்கன்னா ஃபைனல் ரேட் வந்து ஒரு ஏக்கர் 25 லட்சம் ரூபா சொல்கிறாங்க. மொத்த ஏரியா 2 ஏக்கர் 20 சென்ட் இருக்குதுங்க. பஞ்சாயத்து ரோடு பேஸில் வருங்க. நல்ல ஒரு அருமையான செம்மண் நிலம். நீங்கள் இந்த பூமி வந்து மிஸ் பண்ண வேண்டாம் நீங்கள். ஏன்னா இந்த ரேட்டில் வந்து எங்கேயுமே இங்கே பூமி கிடையாதுங்க. எதிர்பார்த்த ரேட்டுக்கு கிடைக்குங்க. சின்ன பட்ஜெட்டில் வாங்கி போட்டுடலாம், இல்லை விவசாயம் பண்ணலாம், அந்த மாதிரிக்கு நிறைக்கா பேர் கேட்டிருந்தாங்க. இந்த பட்ஜெட்டில் நீங்கள் நிறைக்கா வீடியோ பார்த்துருப்பீங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கராவே 50 லட்சம் அந்த மாதிரிக்கு தான் வீடியோ போட்டிருப்போங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து 2 ஏக்கர் 20 சென்ட்டுங்க. ஒரு ஏக்கர் வந்து பார்த்தீங்கன்னா 25 லட்சம் சொல்கிறாங்க. சூப்பரான பூமி. வில்லேஜுக்கு ரொம்ப க்ளோஸாக வருங்க. கிரவுண்ட் வாட்டர் நல்லா இருக்குங்க. டாக்குமெண்ட் பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குங்க. பக்காவான டாக்குமெண்ட்டுங்க. தெளிவான டாக்குமெண்ட்டுங்க. இந்த பட்ஜெட்டில் நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாதுங்க. ஸ்மால் பட்ஜெட்டில் நீங்கள் ஒரு 55 லட்சத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2.25 ஏக்கரா வாங்குறதுனா சிரமங்க. எந்த ஒரு ஏரியாவிலையும் கிடைக்காதுங்க. இது இங்கே கிடைக்குதுங்க. இதை மிஸ் பண்ண வேண்டாமுங்க. இதை பார்க்கணுன்னா எனக்கு கால் பண்ணுங்கள். என்னோடய நம்பரை நோட் பண்ணிக்கங்க. 9943967293ங்க. 9943967293ங்க. நேரடியாக ஓனர்கிட்டயே பேசலாமுங்க. சூப்பரான பூமிங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. மிக மிக குறைந்த விலைங்க. நன்றி, வணக்கம்.